Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம அஜித்குமாருக்கு ஒரு டேரக்டர் ரெண்டு ரெண்டு படங்கள் கொடுத்துருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு டேரக்டர் ரெண்டு ரெண்டு படங்கள் அஜித்குமார் வச்சு டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி டி டீட்டெயிலான வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தல அஜித்குமாருக்கு ஒரு டேரக்டர் ரெண்டு ரெண்டு படங்கள் பண்ணியிருக்காங்க. மொத்தம் ஆறு டேரக்டர். அது என்ன டேரக்டர் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. ஃபர்ஸ்ட் டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம கே சுபாஷ் அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. இந்த டேரக்டர் வந்து ரெண்டு படங்கள் அஜித்குமார் கொடுத்துருக்கிறாப்புல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு அஜித்குமாருடைய இருபத்தி மூணாவது வயசில் பவித்ரா படத்தை இந்த டேரக்டர் அதாவது கே சுபாஷ் தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காங்க. இதில் கீர்த்தனா அப்படிங்கிற கதாநாயகி ஜோடியாக நடிச்சிருக்காங்க. இல்லை அசோக் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஆறாவது வயசில் நேசம் அப்படிங்கிற படத்தை டேரக்டர் கே சுபாஷ் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து தேவா இசையமைச்சிருக்காங்க. இதில் வந்து மகேஸ்வரி கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. இதில் ரகுநந்தன் அப்படிங்கிற கேரக்டரில் தான் அஜித்குமார் நடிச்சிருக்கிறாப்புல. இந்த ரெண்டு படங்கள் எப்படி இருக்குது, இந்த ரெண்டு படத்தில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்த டேரக்டர் பார்த்தீங்கன்னா அகஸ்தியன் தாங்க. அகஸ்தியன் பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அகஸ்தியன் வந்து அஜித்குமார் வச்சு என்னென்ன படங்கள் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தஞ்சாவது வயசில் வான்மதி அப்படிங்கிற படத்தை வந்து அகஸ்தியன் வந்து அஜித்குமாரை வச்சு டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் தேவா தான் இசையமைச்சிருக்காங்க. இதில் ஸ்ரீ அப்படிங்கிற கதாநாயகி க நடிச்சிருக்கிறாப்புல. இதில் கிருஷ்ணா அப்படிங்கிற கேரக்டர்லாம் நடிச்சிருக்காங்க. ரெண்டாவது படம் என்னன்னு நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா? ஓகே, நான் சொல்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தஞ்சாவது வயசில் காதல் கோட்டை அப்படிங்கிற படத்தை தான் டைரக்ஷன் டைரக்டர் அகத்தியன் வந்து அஜித்குமாரை வச்சு ரெண்டாவது முறையாக டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து தேவா வந்து இசையமைச்சிருக்காங்க. இதில் தேவயானி கதாநாயகி நடிச்சிருக்காங்க. இதில் சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது அஜித் ரசிகர்கள் இல்லை காதல் ரசிகர்களுக்கு ஃபுல்லாகவே பிடிச்சமான படங்க. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு காதல் கதைங்க. ரெண்டு டேரக்டர் பார்த்தாச்சு. மூணாவது டேரக்டர் பார்த்தீங்கன்னா டேரக்டர் எழில் தாங்க. எழில் வந்து ரெண்டு படங்கள் அஜித்குமார் வச்சு டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அஜித்குமாருடைய முப்பதாவது வயசில் பூவெல்லாம் முன்வாசம் படத்துக்கு எழில் தாங்க டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை வந்து வித்யாசாகர் இசையமைச்சிருக்காங்க. இதில் ஜோதிகா கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. இதில் வந்து சின்னா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல அஜித்குமார். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு அடுத்த படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஓராவது வயசில் அதாவது அஜித்குமாருடைய முப்பத்தோராவது வயசில் ராஜா அப்படிங்கிற படத்துக்கு எழில் தாங்க டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து எஸ் ஏ ராஜ்குமார் இசையமைச்சிருக்காங்க. இதுலேயும் ஜோதிகா தான் நடிச்சிருக்காங்க. இதில் ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை முறை தேட்டரில் போய் பார்த்தீங்க? நான் வந்து இதை இந்த படத்தை வந்து ஒரு மூணு முறை தேட்டரில் பார்த்துருக்கேங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்த டேரக்டர் பார்த்தீங்கன்னா கே எஸ் ரவிக்குமார் தாங்க. கே எஸ் ரவிக்குமார் சொன்னோன்னே உங்களுக்கு நீங்கள் கெஸ் பண்ணிப்பீங்க கே எஸ் ரவிக்குமார்னா அஜித்குமார் வச்சு என்னென்ன படங்கள் பண்ணியிருக்காங்கன்ட்டு. அந்த கெஸ் பண்ண படமும் நான் சொல்கிற படமும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தோராவது வயசில் வில்லன் படம் மூலமாக K S Ravikumar first first அஜித்குமாரை வச்சு டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல.
இந்த படத்தில் வித்யாசாகர் தான் இசையமைச்சிருக்காங்க. இதில் வந்து மீனா, கிரண் ரெண்டு பேரும் கதாநாயகன் நடிச்சிருக்காங்க. இதில் வந்து டபுள் ஆக்ஷன் நடிச்சிருப்பாப்புல அஜித்குமார். இதில் வந்து சிவா, விஷ்ணு அப்படிங்கிற ரெண்டு கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. இதில் எந்த கேரக்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படம் ஏற்கனவே செம சூப்பர் ஹிட்டுங்க. பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல வசூலை அள்ளி கொடுத்த படங்க. இந்த படத்துக்கு அப்புறம் ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அஜித்குமாருடைய முப்பத்தஞ்சாவது வயசில் வரலாறு அப்படிங்கிற படத்தை கே எஸ் ரவிக்குமார் ரெண்டாவது முறையாக டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காங்க. இதில் வந்து அசின் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இதில் வந்து அப்பா பையன் அப்படிங்கிற மொத்தம் மூணு கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இதில் ஜீவா, சிவசங்கர், விஷ்ணு அப்படிங்கிற மூணு கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. அதாவது ஒரு அப்பா ரெண்டு பசங்க அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்த டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜ் கபூர் தாங்க. ராஜ்குமார் கபூர் ரெண்டு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்களா அஜித்குமார் வச்சு? ஆமாங்க, ரெண்டு படங்கள் பண்ணியிருக்காங்க. அது ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தேழாவது வயசில் அவள் வருவாளா அப்படிங்கிற படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ராஜ்குமார் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து எஸ் ஏ ராஜ்குமார் இசையமைச்சிருக்காங்க. இதில் சிம்ரன் கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. இதில் வந்து ஜீவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தில் உள்ள பாடல்களும் படமும் ரொம்ப சூப்பருங்க. நானே இதை தேட்டரில் போய் ரெண்டு முறை பார்த்துருக்கிறேன். நீங்கள் எத்தனை முறை தேட்டரில் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டாவது வயசில் ஆனந்த பூங்காற்றே அப்படிங்கிற படத்தை டேரக்டர் ராஜ்கபூர் தாங்க அஜித்குமார் வச்சு டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து தேவா இசையமைச்சிருக்காங்க. இதில் மீனா நடிச்சிருக்காங்க. தேவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இதில் வந்து கார்த்திக்கும் நடிச்சிருப்பாப்புல. இது ஒரு மும்முனை காதல் திரைப்படங்க. இதில் பார்த்தீங்கன்னா மீனாவும் நடிச்சிருப்பாப்புல, கார்த்தி அப்புறம் மாளவிகாவும் நடிச்சிருப்பாப்புல. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கதாநாயகன் ரெண்டு கதாநாயகன் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஆச்சுங்க. இந்த படம் நிறைய முறை நான் டிவிலையும் பார்த்துருக்கேன், தேட்டரில் ஒரு முறை பார்த்துருக்கேங்க. நீங்கள் எத்தனை முறை பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டேரக்டர் விஷ்ணுவர்தன் தாங்க. விஷ்ணுவர்தன் சொன்னோன்னே உங்களுக்கு மைண்டில் உங்களுக்கு அஜித்குமார் படம் நினைவு வந்திருக்கும். அது என்ன படம் அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணி வச்சுருக்கீங்க. அது நான் சொல்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் பில்லா படம் தாங்க. பில்லா படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஷ்ணுவர்தன் வந்து அஜித்குமாரை வச்சு டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காங்க. இதில் நயன்தாராவும் நடிச்சிருக்காப்புல, நமிதாவும் நடிச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து டபுள் ஆக்டர் நடிச்சிருக்காங்க. இதில் வந்து டேவிட் பில்லா அப்படிங்கிற கேரக்டர்லையும் அப்புறம் சரவண வேலு அப்படிங்கிற கேரக்டர்லையும் நடிச்சிருக்காப்புல. ரெண்டு அஜித்துங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதையே நான் தேட்டரில் மூணு வாட்டி பார்த்துருக்கேன். இந்த படத்தை நான் தேட்டரில் மூணு வாட்டி பார்த்துருக்கேன். நீங்கள் எத்தனை முறை பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்த படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி ரெண்டாவது வயசில் ஆரம்பம் அப்படிங்கிற படத்தை விஷ்ணுவர்தன் தாங்க டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா செம சூப்பருங்க. இதுலேயும் யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காங்க. இதுலேயும் நயன்தாரா தான் நடிச்சிருக்காங்க. இதில் வந்து அசோக் குமார் அப்படிங்கிற கேரக்டர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு டேரக்டர், ஒரு டேரக்டர் ரெண்டு ரெண்டு படங்கள் அஜித்குமார் வச்சு டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மொத்தம் பன்னெண்டு படங்கள் பண்ணியிருக்காங்க. இந்த படங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த படத்தில் உள்ள காட்சிகள் எல்லாம் எப்படி இருக்குது, பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்டு Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.